என்னோட அம்மா கிட்ட கேட்டு ஏன் பார்க்க வேண்டாம்னு கேட்டதுக்கு, இல்ல என் பொண்ணு கன்னியாஸ்திரியா போறது, துறவரம் எடுக்கிறது என்னால பார்க்க See, எல்லாருக்கும் ஒரு ஒரு மாதிரி சென்சிட்டிவிட்டி.
யா.
நம்மளால இன்னைக்கு ஒரு கோவிலுக்குள்ள ஒரு ஜீன் பேண்ட் போட்டு போகலாம், ஒரு ஜீன் பேண்ட் போட்டு போகலாம். பட் ஆனா ஒரு மினி ஸ்கர்ட் டியூப் டாப் போட்டு போக முடியுமா? கோவில் என்ன சொல்லுவாங்க நம்மளன்றதுக்கு இல்ல, நம்ம அங்க யூனிக்கா தெரிஞ்சிடக்கூடாது. அந்த பிளேஸ்ல நம்ம ஆட் மேன் அவுட்டா தெரிஞ்சிடக்கூடாது. இது ரெண்டு வருஷம் நான் படம் பண்ணலன்னா நான் ஐயோ இவங்களுக்கு அவ்வளவுதான், she is unlucky, இவங்களுக்கு படம் வரல, மார்க்கெட் இல்லை போல அப்படின்றது பேச்சு கண்டிப்பா சினிமால இருக்கும்.
ம்.
பார்த்துட்டு பார்த்துட்டு வந்து சொல்லுவாங்க, ஆடியன்ஸ் சொல்லுவாங்க, ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுவாங்க, ஏன் இது பண்ண, அடுத்த உன்னோட ரோல் இது பாதிக்கும்.
ஆ.
So all that I welcome. அவங்களோட ஒப்பீனியன் அவங்க சொல்றாங்க, அதை நான் ஏத்துக்கிறேன். பட் அன்னைக்கு நான் என்ன பாக்குறப்போ நான் ஒரு கலைஞர். ஆமா, கலைஞர்னா நாளைக்கு நம்ம சி இன்னைக்கு கமல் சார் வந்து ரொம்ப நல்ல கேரக்டர் பார்த்திருக்கோம், சாக்கடையில விழுந்த ரோலும் பார்த்திருக்கோம், மருதநாயகம்ல ஒரு கோமணம் கட்டியும் பார்த்திருக்கோம்.
ம்.
கரெக்டா?
ம். தாரா, விருந்தினர் பக்கத்தோட கெஸ்ட் யாருன்னு சொல்லிடலாமா?
ம். சொல்லிடலாம்.
மரியா திரைப்படம் மூலம் தமிழ் சினிமாவில் கதாநாயகியாக அறிமுகமாகியிருக்கும் சாய் ஸ்ரீ பிரபாகரன் அவர்களே இன்றைய நம் விருந்தினர்.
ஹலோ, வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம், நல்லா இருக்கேன்.
எப்படி இருக்கீங்க?
நீங்க எப்படி இருக்கீங்க?
ரொம்ப நல்லா இருக்கோம்.
ரொம்ப நல்லா இருக்கோம்.
ஸோ ரீசென்ட்டா வந்து மரியா படம் ரிலீஸ் ஆகி ஒரு சூப்பரான ஹிட் குடுத்திருக்கு. உங்களுக்கு ஆஸ் ஆக்ட்ரஸா எந்த அளவுக்கு ஹேப்பியா இருக்கு?
ஒரு படம் வெளியே வந்து ரெஸ்பான்ஸை விட படம் வெளியே வர்றதே it's a big happiness, because it's like you deliver a child.
Wow!
Ah.
When see there are a lot of factors that can stop a movie from getting released, and that too especially in theaters. இன்னைக்கு காம்படிட்டிவ் வேர்ல்டுல அது ஓடிடியில் போகலாம், ஒரு அது வராமே இருக்கலாம், ஏதாவது ப்ரொடக்ஷன் கான்ஃப்ளிக்ஸ் இருக்கலாம், any kind of conflicts are there to stop a movie from getting released. So அப்படி பார்க்குறப்போ I feel a movie getting released itself is a success in these days, today's competitive market.
yeah.
Yeah.
ம்.
அதில் getting a response from that too in a very unconventional movie like that, uh, இந்த கமர்ஷியல் ஆடியன்ஸோட கமர்ஷியல் மார்க்கெட்டில் வந்து கொஞ்சம் பிளேஸ் ஆகி அது பத்து பேர் பார்க்குறதுன்றதே that itself is giving, அது என்ன மாதிரி ரெஸ்பான்ஸாக வேணால் இருக்கட்டும், but that response itself is a big relief for us.
<laughs>
That gives a lot of happiness, I can say. So I kind of feel, yeah, and it's all on my shoulders. This movie is like leaded by me, the script. So அப்படி எனக்கு அந்த மாதிரி கிடைச்சதுல I kind of feel very happy.
So nice. And Maria படத்துல மரியாவா நீங்க வந்து ரோல் ப்ளே பண்ணியிருக்கீங்க.
Thank you.
அதுல பார்க்கும்போது அந்த நன் கேரக்டர்ல யூசுவலா நாங்க வேற படங்கள்ல உங்கள பார்த்ததுக்கும் இதுக்கும் ரொம்ப டிஃபரன்ஸ் இருந்தது. ரொம்ப அழகா அந்த ரோல வந்து எடுத்துட்டு போயிருந்தீங்க. இந்த opportunity எப்படி கிடைச்சது உங்களுக்கு?
Yeah, அது ஏதோ ஆடிஷன்ல, I mean through casting advertisement I got to know that some script is happening like that.
ம்.
So நான் அப்ளை பண்ணேன். ஸோ அதில் ஒரு ஆடிஷன், ஒரு ப்ரேயர் மாதிரி ஒரு ஆடிஷன் இது பண்ண சொன்னாங்க, பர்ஃபார்ம் பண்ண சொன்னாங்க. I just did that and they felt I was very much suitable, my face was very much suitable for a nun.
So that's how they considered me into this project.
So இந்த மாதிரி ஒரு கேரக்டர் அப்படின்னு பார்க்கும்போது it's very different role அப்படின்னு பார்க்கும்போது ஏதாவது தயக்கம் இருந்ததா?
ம்.
இந்த மாதிரி நன் ரோல்ல வந்து நம்மள நடிக்க போறோம்.
ம்.
எப்படி வந்து மக்கள் இத பார்ப்பாங்க? இல்ல உங்க ஃபேமிலி எப்படி பார்ப்பாங்க? அப்படிங்கிற மாதிரி சொசைட்டியா ஒரு இஷ்யூவா உங்களுக்கு ஏதாவது ஃபீல் ஆச்சா பர்சனலா?
ம். கண்டிப்பா ஆச்சு. இது நான் கதை கேட்டுட்டு ஃபுல் நரேஷன் கொடுத்ததுக்கப்புறம் I rejected the script because of some sensitivity and boldness in performing this role.
ah.
So out of which, because we are all bounded by societal norms, அதில் நிறைய கம்யூனிட்டிஸ், ரிலீஜியஸ் சென்சிட்டிவிட்டி இருக்குது. So when you want to portray a nun, see, if that is being played in outside our country, இது ஒரு பெரிய மேட்டர் இல்லை. But here, yes, it is. So அப்படி இருக்கிறப்போ for few scenes where I have to be very bold and I expected that it could be controversial thing. So அதனால நான் ரிஜெக்ட் பண்ணேன். பட் அது கொஞ்சம் the uh, director gave me confidence in how about they are going to frame that and how they are going to compose it in through screenplay.
ஆ.
அப்படி சொன்னதுக்கப்புறம் I kind of agree to it, and mainly we targeted this for film festivals. So எங்களுக்கு இது ஒரு ஆர்டிஸ்டிக்காக தான் நாங்கள் ரொம்ப பிளான் பண்ணி அதை பிச் பண்ணது through screenplay. And then later it got a lot of appreciation, and uh, that's why it came to theatre. So theatre was not our plan initially. Uh, how did I feel? I was very afraid till it came to the audience and how did they receive it. Um, see, they were able to accept the boldness of a nun. இது மாதிரி ஒரு இந்த மாதிரி ஒரு டிஸ்ட்ராக்ஷனில் போகிறத they are able to understand and accept it. அதுக்கே I would uh, thank the audience, because இது முடியாது, இதெல்லாம் ஏற்றுக்க முடியாதுன்ற ஒரு தாட்ல அவங்க இருந்துட்டாங்க, ஒரு ஒப்பீனியன் கொடுத்துட்டாங்களோ, அப்படி ஒரு ரிவ்யூ ஃபீட்பேக்கோ எங்களுக்கு கொடுத்தாங்கன்னா that would be highly disappointing for us to even make another experimental movie. இப்போ எனக்கே ஆஸ் அ ஆர்டிஸ்டாக அடுத்த ஒரு இந்த மாதிரி கேரக்டர் எடுப்பேனான்னு நான் ரொம்ப பயந்துட்டே இருந்தேன்.
ஆ.
பட் அது எங்களுக்கு அந்த சைடு எனக்கு அது ஸ்லைட் ஆகலை. So it was like they were encouraging me, that they appreciated me for taking this role. So yeah.
And நீங்களே வந்து பேசும்போது சொன்னீங்க, ஃபர்ஸ்ட் இந்த ஸ்கிரிப்டை கேட்டு நானே கொஞ்சம் ரிஜெக்ட் தான் பண்ணேன், அதுக்கப்புறமா தான் அக்செப்ட் பண்ணி பண்ண வேண்டியதா இருந்துச்சு.
ம்
ஸோ எந்த பாயிண்ட் உங்களை அக்செப்ட் பண்ண வச்சது?
ம் Uh, see, there are many positive uh, performing performing roles. I mean, uh, performing scenes in this, like that be a prayer, that be a guilt, that be an anger, that be a self-doubt. இந்த மாதிரி இடத்துலலாம் நான் நிறைய, and the nun itself is so much of inwardness. So நம்ம எக்ஸ்பிரசிவாக அவுட்வர்ட்னஸ்ல ஆக்டிங் காட்டுறது easy.
ம்.
It's very direct thing. But when you have to show your acting through your inward qualities, இன்ட்ரோவர்ட்டாக ஒரு இருக்கிற நேச்சரை ஆக்டிங்கில் காட்டுறது is kind of a challenge. This nun is, we all know how nun have a very disciplinary, very calm lifestyle. They don't socialize, they are not very expressive, they're just spiritually dedicated. So இந்த மாதிரி ஒரு ரோலை நம்ம சொசைட்டியில் வந்து இந்த மாதிரி ஒரு அன்எக்ஸ்பிரசிவான நன், ஒரு இன்வர்டான நன் ஒரு சொசைட்டியோட மிங்கிளாக இருப்போம், அவங்க பாஷையில், அவங்களோட பிஹேவியரில் how much dignity I should show or how much of இந்த டிஸ்ட்ராக்ஷனை வந்து எப்படி என்னோட கண்ணுலேயோ என் முகத்துலையோ அதை ஒரு ஒரு டவுட்ல காட்டுறது, இந்த மாதிரி விஷயங்கள் வந்து சம்திங் நியூ ஃபார் எல்லா ஆர்டிஸ்ட்க்கும் அது கிடைக்காது. So I kind of accepted this is this was a blessing as an artist for me to perform such things.
Ah okay.
And இந்த கேரக்டருக்கு நீங்க உங்கள ப்ரிப்பேர் பண்ணிக்கிறதுக்கு எந்த மாதிரியான ஹோம் ஒர்க், வொர்க் ஷாப்ஸ் எல்லாம் இருந்துச்சு உங்களுக்கு?
Workshops இல்லை, ரிஹர்சலுக்காக we had to dedicate four five days to rehearse the anchoring scenes. அதில் ஒரு இம்பார்ட்டண்ட்டான சில சீன்ஸ் டைரக்டர் வச்சுருந்தாங்க மைண்டில். So that he wanted to perform because ஒன்று வந்து it's a group play, it's a combination, எல்லாரும் பண்ணுற இது, அது நாங்கள் ரிஹர்ஸ் பண்ணோம். And few things where it's very emotionally anchoring, அந்த மாதிரி சீன்ஸை like talking to God, praying to God or crying to God, இந்த மாதிரி சீன்ஸ் வந்து they wanted to be very organic. So those were the scenes where we had to rehearse few days before the shoot. ஹோம்ஒர்க்குன்னு நான் எதுவும் பண்ணல, but I went through I had to do lot of glance through script and understand the real essence of this character called Maria.
So ஒரு நன் கேரக்டர் ப்ளே பண்ண போறோம் அப்படின்னாலே வந்து, நமக்கு ஏதாவது படங்களோட ரெஃபரன்ஸ் எடுத்து பார்ப்போம். எப்படி ப்ளே பண்ணியிருக்காங்க?
ம்
ஏன்னா யூசுவலா ஒரு நன் பார்த்தோம்னா ரொம்ப சட்டிலா, அமைதியா அவங்க பேசுறதே கேட்காத மாதிரிலாம் இருக்கும்.
ம் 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 ம்
ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது ஏதாவது படங்களோட ரெஃபரன்ஸஸ் எடுத்து பார்த்து அத இன்ஸ்பயர் பண்ணீங்களா?
நன்னுக்குன்னு எதுவுமே அவரை ரெஃபர் பண்ணி எனக்கு கொடுக்கல இது பண்ணுங்கன்னு.
ம்.
But there was a Monica Bellucci's movie, அவர் அவங்களுடைய மூவி ஒன்று இருந்தது. So it was an Italian movie, I forgot the name. அது அந்த இதோட ரெஃபரன்ஸ் கொஞ்சம் எப்படி ஒரு லேடி கார்னர் பண்ணப்படுறாங்க சொசைட்டியில், ஸோ அந்தோட எசன்ஸ் அவர் had a hold that similar strike was there in in நம்மளோட மூவிலையும் அது இருந்தது. ஸோ அந்த மூவி கொஞ்சம் பார்க்க சொன்னாங்க, அது பார்த்தேன். பட் நன்னுக்குன்னு எந்த படமும் பார்க்கல.
எதுவும் பண்ணல.
அண்ட் இன்னொரு கொஸ்டின், லைக் இந்த படம் ரிலீஸ் ஆகி இப்ப நல்ல வரவேற்பு வந்துட்டு கிடைச்சிட்டு இருக்கு இந்த படத்துக்கு.
ம் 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 ம்
பட் பர்சனலா உங்களோட பேரண்ட்ஸ், உங்கள சுத்தி இருக்கவங்க, உங்களோட ரிலேட்டிவ்ஸ், அவங்க இந்த படத்த பார்த்துட்டு உங்களுக்கு எந்த மாதிரியான காம்ப்ளிமெண்ட்ஸ் குடுக்குறாங்க? Either it's in a positive way or negative way, anything is fine.
என்னுடைய அம்மா அப்பா பார்க்கல, உண்மையா சொல்லணும்னா இந்த படம் இன்னும் பார்க்கல, இன்னும் பார்க்கல அவங்க.
இன்னும் பார்க்கலையா? ஆ.
ஆனா வாட்ச் பண்ணுவாங்க. அவங்க என்னோட அம்மா கிட்ட கேட்டு ஏன் பார்க்க வேண்டாம்னு கேட்டதுக்கு, இல்ல என் பொண்ணு கன்னியாஸ்திரியா போறது, துறவரம் எடுக்கிறது என்னால பார்க்க, எல்லாருக்கும் ஒரு ஒரு மாதிரி சென்சிட்டிவிட்டி.
யா.
இது ஒரு கிறிஸ்டியன் பீப்புள் கிட்ட சொன்னீங்கன்னா, ஓ நன் இப்படி போறாங்களா, எங்களுக்கு வேண்டாம்.
ம்.
There are good reasons for them to watch it or reject it.
oh! yeah.
அவங்களுக்கு வேண்டாம்னு சொல்றதுக்கோ இல்லை பார்க்கணுன்றதுக்கோ. என்னோட அம்மா வந்து என்னதான் நான் இங்க ஆர்டிஸ்டா இருந்தாலும் அம்மாக்கு நான் வந்து குழந்தை தான். ஸோ அவங்களுக்கு என் குழந்தை துறவரம் போறது என்னால பார்க்க முடியாது. பட் அவங்க பார்ப்பாங்க, ஓடிடியில் அவங்க பார்ப்பாங்க.
<laughs>
ம்.
அந்த தேட்டர்ல போய் அந்த இதுக்கு ஒரு அன்யூஷுவல் எண்டிங்காக அம்மா பார்க்கறதுக்கு, ஏன்னா அவங்களுக்கு நான் கதை சொல்லியிருந்தேன், அதனால அந்த ப்ரிப்பேர்ட்னஸ்ல அவங்க இல்லை.
ஆ.
ஃப்ரெண்ட்ஸு ரொம்ப பேரை பார்த்தாங்க, என்னுடைய பர்ஃபார்மன்ஸை நிறைய பேர் அப்ரிஷியேட் பண்ணாங்க. அதே மாதிரி இந்த மாதிரி ரோல் எடுக்கிறதுக்கே சினிமா ஃப்ரெட்டர்னிட்டிலையுமே கொஞ்சம் நிறைய வரவேற்பு இருந்தது. இது மாதிரி எடுத்து பண்ணியிருக்கீங்களா, அதுவே பெரிய விஷயம்ன்ற மாதிரி ப்ரெஸ் மீட்லையும் அந்த மாதிரி Responses.
So nice. Okay.
And one sense ஒரு சென்சுவலான கொஸ்டின்.
ம்
என்னன்னா வந்து இப்போ எல்லாருக்குமே ஒரு ஃபீலிங்ஸ் அப்படின்றது இருக்கும்.
ம்
எதர் அது பையனா இருந்தாலும் சரி, பொண்ணா இருந்தாலும் சரி. பட் ஒரு நன் ஆனதுக்கு அப்புறமா ஒரு ஃபீலிங் வருது.
ம் ம் ம்
அத அந்த பொண்ணு போய் அவங்க அம்மா கிட்ட ஷேர் பண்றாங்க.
ஆமா
பட் அம்மாக்கும் அந்த ஃபீலிங்ஸ் எல்லாம் இருந்திருக்கும். அதனால தான் இவங்க பொறந்திருப்பாங்க.
ஆமா.
பட் அம்மா வந்து அத புரிஞ்சுக்காம அந்த பொண்ண விட்டு விட்டு தொரத்துறாங்கல்ல, வீட்ட விட்டு தொரத்துறாங்க.
ம் ம் ம்
ஸோ அந்த சீன் பர்ட்டிகுலரா நடிக்கும்போது உங்களுக்கு எப்படி இருந்துச்சு? அண்ட் அந்த அந்த ஃபீலிங்ஸ பத்தி ஷேர் பண்றீங்களா?
கண்டிப்பா. சி, நம்ம உங்களை எங்களை நம்ம எல்லாருமே அம்மாக்கு குழந்தை தான், பொன் குழந்தை தான். ஸோ நம்மளால இது ஒரு மாதிரி இருந்ததுன்னா கூட நம்மளுடைய அம்மாக்கு இன்னைக்கு காலத்துல, அன்னைக்கெல்லாம் அதை வாய் திறந்து பேசவே முடியாது. நமக்கு இன்னைக்கு அது சான்ஸ் கிடைச்சாலும் நம்மளே பேச மாட்டோம். ஏன்னா தாயின்ற டிக்னிட்டி, நான் நன்னா இருக்கலாம் இல்ல பொண்ணா இருக்கலாம், ஆனா தாய்க்கு நான் குழந்தை இல்லையா?
ம்.
ஸோ இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் நான் நன்னா இருக்கணும்னே அவசியம் இல்லை. அங்க ஒரு அம்மா கிட்ட போய் இதை நான் பிரேக் பண்றதே எவ்வளவு பெரிய ஒரு டைரக்டருக்கு என்ன பெரிய தாட் இருந்தா அதை மாதிரி எடுத்திருப்பாங்க. பட் அந்த சைட்ல அம்மாக்கு வந்து சொசைட்டி ஃப்ரேமிங் தான் ரொம்ப தெரியுது. சமூகத்துல என்னென்ன நினைப்பாங்க, நான் சமூகத்துல எல்லார்கிட்ட சொல்லியிருக்கேன் என் பொண்ணு பெரிய கன்னியாஸ்திரின்னு. ஸோ அதை ஒரு தெய்வத்துக்கு தூது போனவங்களா அவங்கள அனுப்பிச்சிட்டாங்க. ஸோ எனக்கு அதுதான் ப்ரெஸ்டீஜ், அதுதான் என்னுடைய கௌரவம். என்னோட கௌரவம் என் பொண்ணுக்கு கோவம் வருதா, பசி இருக்கா, என் பொண்ணுக்கு காம உணர்ச்சி இருக்கா, அது எனக்கு தேவையில்லை. அம்மாக்கு வந்து வெளி உலகம் தான் குழந்தை எப்படி மதிப்பிடுது. இன்னைக்கு let us accept the reality. என் குழந்தை ஒரு பெரிய டாக்டர்னு சொன்னதா சொன்னதா சந்தோஷம், என் குழந்தை பெரிய சிஎம்னு சொன்னதா சந்தோஷம், என் குழந்தை நல்ல மனுஷன் சொல்றதுல எவ்வளவு பேருக்கு சந்தோஷம் இருக்கு. எவ்வளவு பேரண்ட்டுக்கு நம்ம இந்த ஓப்பனா அட்ரஸ் பண்ணலாம் கேமரா பார்த்து, எவ்வளவு பேருக்கு என் குழந்தை நல்ல மனுஷன் நல்ல மனுஷி, அவங்களால இது பண்ண முடியுது, இது பண்ண முடியல, அவங்களுக்கு இந்த ஏக்கம் இருக்கு, இது சொல்றதுல எவ்வளவு பேருக்கு பெருமை இருக்கு.
ம்.
நம்ம ஆஸ் அ பேரண்டா எதுக்கு இம்பார்ட்டன்ஸ் ஒரு குழந்தை சொல்றப்போ கொடுக்கணுன்றது தான் நாங்க பிச்சா வச்சிருக்கோம் அந்த சென்டர், அந்த ப்ரீ இன்டர்வல் சீன்ல. That's very impactful scene for me.
Oh! Okay.
Okay.
As it's a very sensitive story அப்படிங்கிறனால, இப்போ மெயின் திங் வந்து சோஷியல் மீடியாஸ்ல வந்து எந்தெந்த மாரி கமெண்ட்ஸ் உங்களுக்கு வருது? லைக் வந்து நெறைய பேர் கமெண்ட் பண்ணுவாங்க. Whether it's positive or negative.
ம்
அதுக்குன்னு ஒரு சில கண்டிஷன்ஸ் வந்து உங்களுக்கு இருந்திருக்கும். சில பேர் வந்து அத நெக்லெக்ட் பண்ணிட்டு போவாங்க.
ம்
பட் உங்களுக்கு வரக்கூடிய கமெண்ட்ஸ் இல்ல உங்களுக்கு வரக்கூடிய விஷயங்கள் எப்படி இருக்கு?
எனக்கு பர்சனல் மெசேஜ் ரெண்டு பேர் பண்ணியிருந்தாங்க இப்போ வரைக்குமே.
ம்.
பர்ஃபார்மன்ஸ் ரொம்ப நல்லா இருக்கு, இது போல்டு அட்டெம்ப்ட் ஃபர்ஸ்ட் மூவிக்குன்ற மாதிரி எனக்கு வந்தது. பட் அதர் தேன் that நம்ம ஃப்ரெண்ட்ஸ் இந்த ரீல்ஸ் எல்லாம் ஷேர் பண்ணுவாங்க இல்லையா, ஸோ அதில் வந்து movie name please, movie name ப்ளீஸ்ன்ற மாதிரி.
ஆ.
Because I understood இன்னும் இது நிறைய பேருக்கு போய் ரீச் ஆகல, இந்த படம் ரிலீஸ் ஆனது இன்னும் நிறைய பேர் பார்க்கணுன்றதை நான் புரிஞ்சுக்கிட்டேன். இன்னும் சில பேர் அவங்களுக்கு பாசிட்டிவாக தோணுது, இல்லை இந்த படத்துல இது இம்ப்ரூவ் ஆயிருக்கலாம் அந்த மாதிரி. ஸோ அதெல்லாம் நாங்கள் welcome பண்ணுறோம். பட் எனக்கு தெரிஞ்ச நல்ல, எனக்கு நிறைய மிக்ஸ்டு ரிவ்யூஸ் வந்திருக்கு படத்தை பற்றி, நல்லா இருக்கு, லைட்டிங்ல இங்கே ஏதாவது பார்க்கலாம், some kind of those things, technical faults கண்டுபிடிக்கிறவங்க அதுவும் எழுதுவாங்க.
பட் படம் நல்லா பாசிட்டிவா, அதாவது மெசேஜ் வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கு, நாங்கள் சொன்னது ஸ்டோரி சப்ஜெக்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்குன்ற மாதிரி தான் நிறைய. Because it's let us accept, நம்ம எல்லாரும் ஒத்துக்கலாம், இது மாதிரி ஒரு மூவி யூஸ்வலாக வரல சினிமால, தமிழ் சினிமால.
எனக்கு வந்துட்டு நான் அந்த மரியா அப்படின்ற ஒரு கேரக்டர் வந்துட்டு ஜட்ஜ் பண்ணல. அந்த ஒரு நன்னா இருக்காங்க, அவங்களுக்கு ஒரு லவ் ஃபீலிங் வருதுன்னா, அதெல்லாம் எனக்கு வந்து ஓகேவா தான் பட்டுச்சு.
ம்
பட் அது அவளோட ஃப்ரெண்டோட பாய் ஃப்ரெண்ட் மேலேயே வந்தது வந்து ஒரு இது கரெக்ட்டா தப்பான்றது வந்து ஒரு கொஸ்டின் மார்க்கா இருந்துச்சு.
ம் ம்
ஸோ நீங்களே சொல்லிடுங்களேன். அதுக்கும் என்ன ஜஸ்டிஃபை பண்ண நினைக்கிறீங்க?
அது சி நமக்கு செக்ஷுவல் அர்ஜ் வருது, யாரும் தப்பு சொல்ல முடியாது. பட் அது எத்திக்கலா அன்எத்திக்கலான்னு பார்த்தீங்கன்னா அந்த கேரக்டர் பண்ணது அன்எத்திக்கல்.
ம். ஓகே.
It's unethical. சரி, நான் ப்ரொட்டகனிஸ்ட் தான், பட் ஆனால் நான் அங்கே பிழைகள் பண்ணுறேன். அதனால தான் டுவர்ட்ஸ் எண்ட் ஆக்னஸ்ன்ற கேரக்டர் நான் பார்த்து கொஷின் பண்ணும், உன்னோட சந்தோஷத்துக்கு அடுத்தவங்களை நீ எப்படி வேணா ஊர்கா போட்டுக்கிறேன்ற மாதிரி. You want to achieve something, but நீ அடுத்தவங்களோட ஃபீலிங்ஸ்க்கு இம்பார்ட்டன்ஸ் தரல.
ah.
So though her urge is something very all right, but அவங்க எடுத்த அது யாரை சூஸ் பண்ணியிருக்காங்கன்ற விதத்தில் she had been a great mistake.
ம்.
Let us accept that it's an unethical relationship. But ஆனா let's understand the inability at the same point. அதே வீட்டில் ரெண்டு பேர் இருப்பாங்க, ஆனால் அவங்களுக்கு அட் அ டைம் ஒருத்தங்க மேலே தான் வருது. And there is a strong reason why she is hold holded to that person. அவங்களோட ஏன் கிரிப் ஆகிறாங்கன்னா, ஏன்னா அவங்களோட activity, personal activity, sexual activity ரொம்ப ப்ராமினெண்ட்டாக இருக்குன்னு தெரிஞ்சு maybe she feels he is very much available for me to என்னோட சாப்பாட்டுக்கு பசிக்கு தீனி போடுற ஆள் இவன் தான். அந்த பசி அப்போ நீங்க தயிர் சாதம் சாப்பிட்றீங்களா, யாரோட லஞ்ச் பாக்ஸை திருடுறீங்கன்னு உங்களுக்கு இருக்காது, கரெக்டா?
ம்.
ரொம்ப பசி, நான் அது பார்த்ததே இல்லை, சோத்தை பாக்குறேன் இன்னைக்கு, யாரோட லஞ்ச் பாக்ஸ் நான் எடுக்கிறேன், அது என் தங்கச்சி தான் இல்லை யாருது, நான் அம்மா மெஸ்ல போய் அஞ்சு ரூபாய்க்கு சாப்பிட்றேன்னா இல்லை ஃபைவ் ஸ்டார்ல போடுறேன்னா, அந்த பசிக்கு சாதம் தான் தெரியும், யாரோடதுன்னு தெரியாது.
ம். ம். ஓ!
எனக்கு தெரிஞ்சு டைரக்டர் கூட இந்த அளவுக்கு வந்து
யா
அதான்.
சூப்பரா செம்மையா எக்ஸ்பிளைன் பண்ண மாட்டாங்க.
இல்ல அந்த மாதிரி அவங்களுக்கு அன்னைக்கு அந்த பசிக்கு அந்த ஏக்கத்தை தணிச்சுக்கிறதுக்கு சரி தப்பு தோணல, அந்த
பட்
ம்.
உணர்வை தணிச்சா போதும் அவங்கள பொறுத்த வரைக்கும்.
அதனால ஃப்ரெண்ட் லஞ்ச் பாக்ஸ திருடியாச்சு.
ம்.
யா யா
ஓகேடா.
ஸோ ரொம்ப டிரான்ஸ்பரண்டா, ஹானஸ்ட்டா, போல்டா ஒரு ஆன்சர் இப்ப நீங்க அழகா நீங்க ரிலேட் பண்ணி சொல்லியிருந்தீங்க.
யா யா
ரொம்ப கிளியரா எங்களுக்கு புரிஞ்சுது. பட் பர்சனலா நீங்க அந்த மரியா கேரக்டரா நீங்க ஃபீல் பண்ணும்போது, உங்களுக்குள்ள ஒரு வேற ஒரு ஃபேஸ் இருந்திருக்கலாம்.
ம் ம் ம்
Like going into some other phase as a lead role, இந்த மாதிரி ஒரு ரோல்குள்ள போறோம்.
ம்
அடுத்து என்ன பெர்ஸ்பெக்டிவ்ல திங்க் நம்மள கூப்பிட போறாங்க, என்ன மாரி ரோல்ஸ் வரப்போகுதுன்னு ஒரு பெரிய கொஸ்டின் மார்க்கே இருக்கும்.
ம்
How is this new phase உங்களுக்கு?
மேம் எனக்கு பிருந்தா, எனக்கு ஆக்சுவலாக அது நிஜமாலே இல்லை. இப்போ நீங்கள் அந்த பயம் இருக்குல்ல, அது எனக்கு பார்த்துட்டு பார்த்துட்டு வந்து சொல்லுவாங்க, ஆடியன்ஸ் சொல்லுவாங்க, ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுவாங்க, ஏன் இது பண்ண, அடுத்த உன்னோட ரோல் இது பாதிக்கும்.
ம். ஆ.
So all that I welcome. அவங்களோட ஒப்பீனியன் அவங்க சொல்கிறாங்க, அதை நான் ஏற்றுக்கிறேன். பட் அன்னைக்கு நான் என்ன பார்க்குறப்போ, நான் ஒரு கலைஞர், ஆமா, கலைஞர்னா நாளைக்கு நம்ம சி இன்னைக்கு கமல் சார் வந்து ரொம்ப நல்ல கேரக்டர் பார்த்திருக்கோம், சாக்கடையில விழுந்த ரோலும் பார்த்திருக்கோம், மருதநாயகம்ல ஒரு கோமணம் கட்டியும் பார்த்திருக்கோம்.
ம்.
கரெக்டா?
ம்.
அது கேரக்டர், அது படம், அது உண்மை கிடையாது.
<laughs>
அது என்னோட தொழிலா இருந்தாலும் அந்த கதாபாத்திரம் என்ன சொல்லுது, அவங்க வாழ்க்கை என்ன, நன்னு கொஞ்சம் டிஸ்ட்ராக்ட் ஆறாங்கன்னா அவங்க எப்படி இருக்கணும். எஸ், இது பின்னாடி நம்மளோட சொசைட்டில தமிழ் சினிமால நல்ல ரோல் பண்ணா அதே மாதிரி கொடுக்கறது, இல்ல ஒருத்தவங்க கிளாமரா பண்ணிட்டு அதே மாதிரி கொடுக்குறது, அந்த ஸ்டீரியோ டைப்பிங் is there.
ம். ம்.
பட் நான் அன்னைக்கு அதை பார்க்கல. எனக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வருது, என்னை நான் ப்ரூவ் பண்ணிக்க. இதே மாதிரி இதே டைம்ல நான் ரங்கோலின்ற படமும் பண்ணியிருந்தேன்.
யா.
அண்ட் மச் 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 என்னோட ஏஜை விட பெரிய ரோல் தான் நான் பண்ணியிருந்தேன்.
ம்.
அம்மாவா, பதினஞ்சு வயசு குழந்தைக்கு அம்மாவா. நிறைய பேர் பர்ஃபார்மன்ஸ் நல்லா இருக்குன்னு பாராட்டினாங்க. ஏன் அம்மா ரோல் முதல்ல எடுத்தீங்க, அடுத்து ஹீரோயின் ரோல் வராதுன்னாங்க. நீ தேர்ட் மூவி நான் ஹீரோயினா தான் பண்ணிட்டு இருக்கேன், என்டர் தி டிராகன். So நமக்குன்னு வந்து சேர்றது எப்படினாலும் வந்து சேரும்.
Wow!
ஏய்!
நமக்கு அன்னைக்கு என்ன தோணுது, நடிக்கணும்னு தோணுதா, பண்ணணும்னு தோணுதா, அது நான் பண்ணிட்டேன்.
பேக் டு பேக் ஷூட்ஸ் இருந்துச்சுன்னு சொன்னீங்க.
ம் ம்
இங்க வந்து டே டைம்ல நான் வந்து மரியாக்காக வொர்க் பண்ணேன்.
ஆமா.
ரங்கோலிக்காக வந்து காலையில போவேன், நைட் போவேன்.
ம்
இப்படின்னு பார்க்கும்போது, உங்க லொகேஷன்ல யார் இருக்காங்க? என்ன பண்றாங்க? அந்த செட்ல என்ன நடக்குதுங்கிற ஒரு அவேர்னஸே இருந்திருக்காது உங்களுக்குன்னு நான் நெனைக்கிறேன்.
இருக்காது. ஆமா ஆமா.
பட் எப்படி இருந்தது? உங்களுக்கு அந்த feeling like back to back ஒரு ஷூட், ஒரு வொர்க் பண்ணும்போது?
ஆஹ் மரியா எனக்கு ஒரு விஷயத்துல, அதாவது ரெண்டுமே ஹெக்டிக் தான், பேலன்ஸ் பண்ணி தான் பண்ணேன். பட் மரியால நான் வந்தேன்னா, நான் இந்த வேர்த்த முகமா இருந்தாலும் பரவாயில்ல, என்னோட ஹேர் கலைஞ்சிருந்தாலும் பரவாயில்ல, யதார்த்தமா ஒரு நன்னு ரியல் லைஃப்ல நம்ம பாக்குறோம் இல்ல, இந்த மேக்கப் எல்லாம் இல்லாம ஐப்ரோஸ் இல்லாம இல்லைன்னு அப்படியே கொண்டு வந்து என்னை ப்ரெசென்ட் பண்ணும். ஏன்னா அப்படிதானே இருப்பாங்க நன்னு.
ம்.
ஸோ அங்க எனக்கு மேக்கப்ன்ற ஒரு டென்ஷன் இல்லை.
இது இல்ல.
பட் ரங்கோலி போனா அந்த அம்மாக்காக அந்த கொண்டை போட்டுக்கிறது, மஞ்சள் கொஞ்சம் க்ரீம் பூசிக்கிறது, மஞ்சள் க்ரீம் போட்டுக்கணும், சாரி கட்டிக்கணும், அது கேஷுவல் ட்ரேப்பிங் தான், அந்த பர்ஃபெக்டாலாம் நாங்கள் ட்ரேப் பண்ணல. ஸோ கேஷுவலாக ஒரு அம்மா வீட்டில் எப்படி இருப்பாங்களோ அது பண்ணிக்கிறது, வலை போட்டுக்கிறது, மெட்டி போட்டுக்கிறது, இந்த மாதிரி கொஞ்சம் கான்ஷியஸாக அந்த மேக்கப்காக இந்த காஸ்டியூம்காக நாங்கள் டீட்டெயில் ரெண்டுமே நாங்கள் மே மாதம் பண்ணனால உச்சி வெயில். ஸோ அந்த வெயில்ல சரி நம்ம ஆர்டிஸ்ட்க்கு இங்கே நிறைய பேருக்கு ஆடியன்ஸுக்கு தெரியாது, நம்ம ஒரு தலை முகம் வேர்க்குதுன்னு நினைக்கிறோம், ஸ்வெட் எல்லாம் வச்சு எடுத்துக்கிறோம் டிஷ்யூஸ் வச்சு.
ஓ!
பட் இந்த ஹேர் ஃபாலிகல்ஸ் வரைக்கும் வேர்க்கும். ஸோ நமக்கு அதில் நிறைய ஹேர் கொட்டும், டேண்ட்ரஃப் ப்ராப்ளம்ஸ் வரும், ஸோ ஹேர் லாஸ் இருக்கும். ஹெல்த் நம்ம நான் வந்து த்ரீ ஹவர்ஸாக தூங்கியிருப்பேன், two o'clock three o'clock வீட்டுக்கு போவேன். Practical difficulties was there. But அதே மாதிரி ஃபார் அன் ஆர்டிஸ்ட் மைண்டு கொஞ்சம் பீஸ்ஃபுல்லாக இருக்கணும். நம்ம எல்லாருக்கும் தெரியும் இல்லையா, இல்லைன்னா நம்மளால பர்ஃபார்ம் பண்ண முடியாது. எனக்கு அது கொஞ்சம் அடிபட்டுது, ரெண்டு அங்கே ஒரு ஸ்கிரிப்ட், அங்கே வேற பாடி லாங்குவேஜ், அங்கே அப்படியே கத்தி கூச்சல் பண்ணுற மாதிரி ஒரு கேரக்டர் காளியம்மா, இங்கே அப்படியே வந்து அப்படியே குவைட்டாக இருக்கிறது.
ஆ. <laughs>
ஸோ ரெண்டுத்துக்குமே மைண்ட் அடாப்ட் ஆகணும்.
ம்.
ஆர்டிஸ்ட் வேலை வந்து ஜோக் கிடையாது. It's not just about நம்ம காஸ்டியூம்ஸோ மேக்கப்போ கிடையாது. அதுக்கேற்ற மாதிரி டியூன் பண்ணி டியூன் பண்ணி இன்னைக்கு இந்த சீன் இப்படி தான் நடிக்கணும், இன்னைக்கு நான் இப்படி தான் நடக்கணும், இன்னைக்கு நான் இதுதான் பேசணுன்ற அளவுக்கு வீட்டுக்குள்ள ஆயிரம் பிரச்சனை இருந்தாலும் நம்ம அதெல்லாம் காட்ட முடியாம you have to travel.
ம்.
So yes, it is at a time ரெண்டு படம் பண்றது ஜோக்கே கிடையாது.
Okay. Okay. Ah.
It is a serious business.
And one more thing, ரங்கோலில காளியம்மாக்கு ஒரு பதினைந்து இயர்ஸ் ஒரு பையனுக்கு வந்து நீங்க அம்மாவா இருந்தீங்க.
ஆமா,
அண்ட் இதுல வந்து நன்ல பார்த்தீங்கன்னா, மரியாவா அந்த வெயிட், இந்த மேனேஜ்மென்ட் இது எல்லாமே எப்படி இருந்தது?
ம்.
ஏன்னா பதினஞ்சு வயசு பையனுக்கு ஒரு அம்மானா, நீங்க இன்னும் கொஞ்சம் மெச்சூர்டா தெரியணும். பாடி எல்லாம் கொஞ்சம் வேற மாரி ஃபீச்சர்டா இருக்கணும்.
ம். ஆமா.
பட் மரியால வந்து கம்ப்ளீட்டா க்ளோஸ் பண்ணிடுவாங்க. ஒரு நன்னா தெரிவிங்க.
ஆமா.
பட் அந்த வெயிட்டா இருக்கட்டும், அந்த மெச்சூர்ட் லுக்கா இருக்கட்டும், இல்ல அங்க கத்தி பேசணும், இங்க அமைதியா இருக்கணும்.
ஆமா. ம்.
அந்த டிரான்சிஷன்ஸ் எல்லாம் சொல்லுங்களேன்.
லக்கிலி நான் அப்போ கொஞ்சம் சப்பியாக இருந்தேன். இப்போ ஒரு டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூவில் I was way chubbier than what I am looking right now.
ஆ.
So அப்போ இருக்கிறப்போ எனக்கு இந்த கொஞ்சம் சின்ஸ் இவ்வளோ பெருசாக சீக்ஸ் இருக்கிறது அதெல்லாம் அந்த ஏஜுக்கு ஹெல்ப் பண்ணுச்சு.
ஆ.
கொஞ்சம் ப்ளம்பியாக இருக்கிற லுக்கில் நம்ம சாரி கட்டிக்கிறப்போ அந்த கொண்டையெல்லாம் இழுத்து போட்டுக்கிறப்போ அந்த மேக்கப் ஆர்டிஸ்ட் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுவாங்க அந்த மெச்சோர்டான லுக்ஸ் தெரியறதுக்காக. ஸோ அது நாங்கள் பண்ணிட்டோம். மரியால என்னன்னா ஓகே டைரக்டருக்கு எனக்கு நான் கேட்டுட்டேன் டைரக்டர் கிட்ட, நான் அவ்வளோ ஸ்லிம்மா இல்லையே ஓகேவா இந்த ரோலுக்குன்னு கேட்டேன்.
<laughs>
அவங்க சொன்னா ஓகே மேம் இப்படிதான் இருப்பாங்க, நான் வந்து டயட் எல்லாம் பண்ணிட்டு ஒல்லியெல்லாம் இருக்க மாட்டாங்க, இந்த நார்மல் அப்பியரன்ஸில் நீங்க எப்படி இருக்கீங்களோ அது அதுதான் எனக்கு ரொம்ப யதார்த்தமா இருக்கு, எனக்கு நீங்க அப்படியே இருங்க அப்படின்னே சொல்லிட்டாரு. ஸோ அது என்னோட ஃபிசிக்கல் ஸ்டேச்சர் வந்து ரெண்டுத்துக்குமே ஹெல்ப் பண்ணிடுச்சு, ரெண்டு ரோலுக்கும். அது எல்லாருக்கும் அமையுமா தெரியாது.
ஆ.
மேபி நான் ஒல்லியா இருந்தேன்னா ஒரு மரியா படம் பண்ணிருக்கலாம், இது பண்ணியிருக்க முடியாது, அம்மா கேரக்டருக்கு பண்ணிக்க முடியாது.
ம்.
ஏன்னா that looks very, ஏன்னா நானே கொஞ்சம் யங்கா இருப்பேன் என்னோட ஏஜை விட. ஸோ அது அன்பிலீவபிளாக இருக்கும். பட் அன்னைக்கு கொஞ்சம் பூசின உடம்பு ஹெல்ப் பண்ணிடுச்சு.
Nice.
Okay. Nice.
So back to back shoots இருந்ததுல Rangoli and Maria. But Rangoli வந்து ஆல்மோஸ்ட் ஒரு ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடியே வந்து ரிலீஸ் ஆச்சு.
ம். ஆமா ஆமா யா
நீங்க ப்ரொமோஷன்ஸ்ல ஈவன் we மெட். ஆனா இது கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை வருஷத்துக்கு அப்புறம் தான் அந்த மரியா ரிலீஸ் ஆயிருக்கு.
ம்.
நீங்க எவ்வளவு நாள் இதை எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருந்தீங்க ஃபார் மரியாஸ் ரிலீஸ், அதோட காம்ப்ளிமெண்ட்ஸ்க்காக, எல்லாத்துக்காகவும்?
மரியா வந்து டைரக்டர் வந்து நிறைய ஃபிலிம் மேக்கிங் ஐ மீன் நிறைய ஃபெஸ்டிவல்ஸ்க்கு தான் பிளான் பண்ணிட்டு இருந்தாரு. ஸோ அவருக்கு அங்கே டார்கெட் எவ்வளோ பேர் அதை ஒரு ஆர்ட் ஃபார்ம்ல பார்த்து எவ்வளோ ரெக்கக்னிஷன் கிடைக்குது, அதுல வர ரெஸ்பான்ஸ் வாஸ் லைக் இன்னைக்கும் நான் சொல்றேன் ஹரி ஹரி டைரக்டர் ஹரிக்கு இந்த கமர்ஷியல் ஆடியன்ஸ் ஹிட்டை விட அவர் ரொம்ப நிறைய ஃபிலிம் மேக்கர்ஸ் அந்த ஃபிலிம் ஃப்ரெட்டர்னிட்டி பீப்புள் பார்க்கணும்.
ஆ.
Great credit is a very good follower of Stanley Kubrick. So அவர் ஸ்டைலில் படம் பண்ணணும், ஸோ இன்டர்நேஷ்னலாக இதை அக்செப்ட் பண்ணிக்கணும், ரெக்கக்னைசேஷன் ரெக்கக்னைஸ் ஆகணுன்ற இதில் நிறைய அந்த மோட்டிவ்ல ஒன் அண்ட் ஹாஃப் இயர் இதை நாங்கள் முன்னாடியே ரிலீஸ் பண்ணிக்கலாம். பட் அவரோட first priority was film festivals, அங்கே இருக்கிற அக்னாலேஜ்மெண்ட் அண்ட் ரெக்கக்னிஷன்.
ஆ.
அதுக்கப்புறம் நாங்கள் கமர்ஷியல் ஹிட்டுக்கு வந்தோம். அண்ட் இது பார்த்து பார்த்து நிறைய பேர் இது ஏன் கமர்ஷியல் ஒரு ட்ரை கொடுக்கக்கூடாது, இந்த மாதிரி படம் வரட்டும் தமிழ் சினிமாலன்னு சொல்லி அவருக்கு நிறைய பேர் welcome பண்ணி he got into this.
ம்.
Okay. So மரியால இருந்து ஒரு மறக்க முடியாத மெமரி, இதர் ஒரு சீனா இருக்கலாம், இல்ல ஒரு டேவா இருக்கலாம், வாட்டெவர் it is அப்படின்னா என்ன நினைப்பீங்க நீங்க?
மரியால கடைசி கிளைமேக்ஸ் போர்ஷன் நீங்க பார்த்துருப்பீங்க இல்லையா, அந்த பீச் சீன்.
ஆ.
ம்.
சினிமா ஓகே வா நடிக்கிறோன்றது பேரு அந்த உண்மையா கலைஞர்களுக்கு தெரியும், அது உண்மையாவே நாங்க வாழ்றோம் அங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு கிளைமேக்ஸ், ஒரு இறைவன் என்கிட்ட வந்து ஒரு குழந்தையா பிறக்கிற அந்த விஷயம் எனக்கு அது ஐயோ இப்படி ஒரு சினிமால கூட எனக்கு இந்த மாதிரி நடக்குதே நான் நினைச்சு அதுதான் நான் மெமரபிளா எடுத்துக்கிறேன். ஒரு இறைவன் என்ன, அதாவது சமூகத்துல எல்லாரும் புறக்கணிக்கப்பட்டாலும் நான் அன்ஹோலின்னு சொல்லி இந்த நான் அன்ஹோலியான நானுன்னு விட்டுட்டாலும் இந்த சேஸ்டிட்டி அந்த ஒழுக்கத்தன்மையை குறை பண்ணி அவங்கள தள்ளி வச்சாலும் இறைவன் வந்து யார் என்ன சொன்னாங்க, நான் உனக்கு இறங்கி வரேன், நான் உன் குழந்தை, நீ என்னோட குழந்தைன்னு அந்த ஒரு ஸ்பிரிச்சுவல் கனெக்ஷன் அந்த படம் முடியறது எனக்கு ஆஹா, that's a blessing.
<laughs> Lovely, lovely.
Yeah.
Okay.
இப்போ நீங்க படங்கள் பண்ணிட்டு இருக்கீங்க இல்லையா? லைக் லீடா இப்ப பண்ண ஆரம்பிச்சிட்டீங்க.
Yeah.
பட் உங்கள வந்து நாங்க இந்தியன் டூலயும் நாங்க பார்த்திருக்கோம்.
ம்.
அண்ட் ஆல்சோ ஒரு சில குட்டி குட்டி கேரக்டர்ஸ்ல வந்தாலும் நீங்க வந்து கியூட்டா இருந்தீங்க.
K Sinamika. Yeah. Yeah.
அந்த இடத்துல வந்து ரெஜிஸ்டர் ஆனீங்க.
Yeah.
But இப்போ நீங்க லீடா பண்ண ஆரம்பிச்சனால வெதர் உங்களுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்குது. லைக் பெரிய ஸ்டார்ஸோட ஒரு ஃபைவ் மினிட்ஸ் இல்ல டுவெண்ட்டி மினிட்ஸ் ஸ்க்ரீன் ஸ்பேஸ் இருக்க மாதிரி ரோல்ஸ் வந்தா will you pick that?
ம்.
இல்ல நான் லீடா பண்ணுவேன், லீடா பண்ணிட்டு இருக்கேன், அந்த மாதிரி ஒரு ஆப்ஷன் தான் போவீங்களா?
ம். இல்ல, இப்ப நான் லீடா பண்றப்போ கூட எனக்கு இந்த மாதிரி வரும், இப்போ வரும்.
ம்.
பட் ஆனா நான் அங்க கேட்கறது பர்ஃபார்ம் பண்ண இடம் இருக்கா, இல்ல சும்மா ஸ்க்ரீன் ஸ்பேஸ் ஆக்குபை பண்றதுக்காக யாரோ ஒரு ஆர்டிஸ்ட் அந்த மாதிரி கேட்குறாங்களான்னு.
ஆ.
I know நமக்கு அந்த மோட்டிவ் என்னன்னு தெரிஞ்சிரும். உண்மையாவே அங்க வேலை இருக்கு, வேலை இருக்கிறத தாண்டி நம்ம அந்த அஹ், கதாபாத்திரத்துக்கு பொருத்தமா இருக்கோமா, இது ரெண்டுமே நான் கேட்டுக்கிறது. சம்பளம்லாம் நம்ம மச் மச் லேட்டர், அதுக்காக நம்ம ஒரு படத்தை எஸ்ஓ நோவோ சொல்றது இல்லை.
ஆ.
பட் அந்த கதாபாத்திரத்துக்கு முகம் அக்செப்டபிளா இருக்குமா? இப்ப நன்னு நிறைய பேர் என் ஃபேஸ் அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க, nun yeah she looks like a nun. So அந்த மாதிரி ஆஹ், ஏத்துக்கிற மாதிரி இருந்ததுன்னா எனக்கு ப்ராப்ளம் இல்லை. சூப்பர் ஸ்டாருக்கு ஒரு குழந்தையா ஒரு கேர்லா பண்றோம், இந்த கமல்ஹாசன் சாரோட ஒரு character, it's all okay. But ஆனா அங்க பொருத்தமே இல்லை, நம்மளோட முகத்துக்கு இங்க அவசியம் இல்லை, இது யார் வேணா பண்ணலாம், நான் தான் பண்ணணும் இல்லைன்ற மாதிரி வரப்போ நான் அதை ரிஜெக்ட் பண்ணிடுவேன்.
யா. இப்ப நெறைய பேர் சொல்றாங்கல்ல, இப்ப படம் வந்து ஒரு படம் நீங்க பண்ணிட்டு இருக்கீங்க. அந்த கேப்ல வந்து வேற ஏதாவது நான் வேலை வந்து கண்டிப்பா எனக்கு ஃபினா வேற வேலை ஃபினான்ஷியல் என்னோட விஷயங்களுக்காக பண்றேன்.
ம் ம் ம்
பட் டக்குன்னு அந்த மாதிரி வேலைய வந்து பண்ணிட்டாங்கன்னா, ஐயோ! அந்த ஆர்டிஸ்ட் ரொம்ப பிஸி ஆயிட்டாங்கப்பா.
ம்
அவங்க வந்து வேற வேலைய பார்த்துட்டு போயிட்டாங்கப்பா.
ம்
அதிகமா பணம் வரலையோ! அப்படின்னு ஒரு சில விமர்சனங்கள் வரும். அத எப்படி கையாள்வீங்க?
ம் இது வந்து நான் எனக்கு வேற வேலை தெரியுதோ இல்லையோ, நான் இன்னொரு வித்தை கத்தி வச்சிருக்கனோ இல்லையோ, இப்போ நான் நான் உண்மையா சொல்றேன், இது ரெண்டு வருஷம் நான் படம் பண்ணலன்னா நான் ஐயோ இவங்களுக்கு அவ்வளவுதான், she is unlucky, இவங்களுக்கு படம் வரல, மார்க்கெட் இல்லை போல அப்படின்றது பேச்சு கண்டிப்பா சினிமால இருக்கும்.
ம். ம்.
அது எல்லா ஆர்டிஸ்ட்க்கும் இருக்கும், லேடிஸ்க்கும் இருக்கும், ஜென்ஸ்க்கும் இருக்கும்.
ஆ.
ரெண்டு வருஷம் நம்ம சும்மா இருந்தாலே அது ஒரு லேகுன்னு career, yes it is a career lag. But எனக்கு ரெண்டு வருஷம் நான் வேஸ்டா இருந்தேன்னு நான் நினைக்க மாட்டேன். ரெண்டு வருஷம் நிறைய படங்கள் பார்த்துக்கிட்டேன், நிறைய கேரக்டர்ஸ் பார்த்துக்கிட்டேன், எந்த படத்துக்கு நான் சூட்டபிள், என்ன சூட்டபிள் இல்லை, ஸோ இந்த மாதிரி கேரக்டர் எடுக்கக்கூடாது. இப்போ நான் அம்மா ரோல் பண்ணதே நிறைய பேர் பர்ஃபார்மன்ஸை அப்ரிஷியேட் பண்ணாங்க, பட் அந்த ஏஜ் எடுக்காதீங்க, அது உங்களுக்கு சூட் ஆகலைன்னு. ஸோ அப்போ அந்த ஒரு விஷயத்தையும் நான் உள்வாங்கிட்டு அடுத்த டைம் நான் வரப்போ அதே மாதிரி ரோல் எடுக்கிறத நான் மேக்ஸிமம் அவாய்ட் பண்ணுவேன். ஸோ நம்மளுக்கு எல்லா நாளும் இது ஒர்க் பண்ணுற டே டு டே எம்ப்ளாய்மெண்ட் கிடையாது cinema. You need to know the art of being patient and tolerant.
Okay.
Okay.
Yeah.
And இங்க சவுத் சைட்ல வர ஹீரோயின்ஸ்க்கு வந்துட்டு ஒரு சில ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்கும்.
ம்
நான் இந்த மாதிரி தான் பண்ணுவேன். இந்த மாதிரி வந்துட்டு பண்ண மாட்டேன் அப்படின்ட்டு.
ம்
ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு என்னென்ன ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்கு?
இந்த ரெஸ்ட் நான் சினிமாவை ஒரு கலையா நான் மதிச்சாலும் உண்மையா சொல்லணும்னா நம்ம வெளியே போனா எல்லாரும் மனுஷங்க தான்.
<laughs> ம்.
கரெக்டா? எனக்கும் பசிக்கும், எனக்கும் தூங்கணும், எனக்கும் அம்மா இருக்காங்க, அப்பா இருக்காங்க. அண்ட் சவுத்து நீங்க கேட்டதுனால ஸ்பெசிஃபிக்காக அதனால அதை சொல்றேன். நம்ம ஆடியன்ஸோட மென்டாலிட்டி என்னன்னு நமக்கு தெரியும். இன்னைக்கு நான் வந்து ஆர்டிஸ்ட்டு நான் இங்கே பிக்கினி போட்டு நான் ஒரு சீன் பண்ணேன்னா கண்ணு மூடி மறைச்சிக்கிறவங்க தான் நிறைய பேர். ஒருத்தர் ரெண்டு பேர் அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுவாங்க. ஐயோ ஓடிடியில் கூட பார்க்க வேணாம், ஸ்கிப் பண்ணலாம், குழந்தை பார்க்குதுன்னு நினைப்பாங்க. ஸோ we should know, அது ட்ரெஸ்லையாக இருக்கட்டும், நம்ம கேரக்டர்லையாக இருக்கட்டும், நம்ம எப்படி பாசிட்டிவாக இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறோம் ஆடியன்ஸை. ஏன்னா நம்ம யாருக்கு கடைசியில் படம் பண்ணுறோம்? ஆடியன்ஸுக்கு பண்ணுறோம். நான் எனக்காக படம் பண்ணிக்கல. நான் அதை அதை வந்து நான் ஆர்ட் ஃபிலிம்க்கு அனுப்புவேன். நான் ஒரு லார்ஜர் ஆடியன்ஸ்க்கு அனுப்புகிற கமர்ஷியல் மார்க்கெட்னா I know that I'm impacting the society. And அது நான் பாசிட்டிவாக பண்ணுறேன்னா நெகட்டிவாக பண்ணுறேன்னான்றதை நான் சூஸ் பண்ணுற இடத்துல தான் நான் இருக்கேன். ஏன்னா நான் பேச போகிற மீடியம் வந்து கேமரா வந்து எல்லாரையும் வைடர் ஆடியன்ஸ் குளோபலாக போய் ரீச் ஆகுது. ஸோ நான் வந்து ஆஸ் அ சவுத் இந்தியன் என்னோட ஆடியன்ஸ் வந்து ஃப்ரெஞ்ச் பீப்புள் கிடையாது, இத்தாலியன் கிடையாது, என்னோட ஆடியன்ஸ் தமிழ் பீப்புள் தான். ஸோ அவங்களுக்கு ஏற்ற இப்போ நான் இந்த கண்ட்ரியில் உட்காந்து இந்தியாவில் என்ன சாதம் சாப்பிட முடியுமோ, இங்கே என்ன கிடைக்குமோ அதுதான் நான் சாப்பிட முடியும். கரெக்டாக அரிசி கோதுமை தான் சாப்பிட முடியும். அந்த மாதிரி இந்த மக்களுக்கு என்ன நான் தீனி போட முடியும், அவங்க மைண்டுக்கு என்ன நான் என்டர்டெயின் பண்ண முடியும். செக்ஷுவலைசிங்காகவும் இருக்கிறது நம்ம ஆடியன்ஸ் விரும்பலை. Because we they all want to see. இப்போ நான் ஒரு ஆர்டிஸ்டாக போனாலும் இங்கே ஒரு பொண்ணு பார்க்குறவங்க தன்னை அங்கே பிரதிபலிக்கிறாங்களா அந்த ஆர்டிஸ்ட்ன்றது, நம்மளுக்கும் அவங்களுக்கும் சிமிலாரிட்டி இருக்கான்னு மேட்ச் பண்ணுறாங்க சைக்காலஜிக்கலாக. ஸோ அப்படி இருக்கப்போ நான் ஒரு சவுத் இந்தியன் விமனை ரெப்ரசென்ட் பண்ணுறப்போ கம்மா நான் ஒரு பிக்கினியோ ஒரு மினி ஸ்கர்ட்டோ டியூப் டாப்போ போட்டு உட்காந்தேன்னா அப்போ நான் அன்கனெக்ட் ஆக ஆரம்பிச்சிடுறேன் அவங்க மைண்ட்லேருந்து. ஸோ அப்படி இருக்கிறப்போ நான் எனக்கு ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்குது. ஏன்னா நம் I understand நம்ம கல்ச்சர் ரெஸ்ட்ரிக்டடான கல்ச்சர் தான். நம்ம லேடிஸ்க்கு என்ன வேணும், நம்மளால இன்னைக்கு ஒரு கோவிலுக்குள்ள ஒரு ஜீன் பேண்ட் போட்டு போகலாம், ஒரு ஜீன் பேண்ட் போட்டு போகலாம், பட் ஆனால் ஒரு மினி ஸ்கர்ட் டியூப் டாப் போட்டு போக முடியுமா?
ம்.
கோவில் என்ன சொல்லுவாங்க நம்மளன்றதுக்கு இல்லை, நம்ம அங்கே யூனிக்காக தெரிஞ்சிடக்கூடாது, அந்த பிளேஸ்ல நம்ம ஆட் மேன் அவுட்டாக தெரிஞ்சிடக்கூடாது. அதே தான் சினிமாவில் இவங்களுக்காக இருக்கேன், இவங்கள மாதிரியே நான் இருக்கணும்னு ஆசைப்படுறேன்.
ம். ஓ! நைஸ். இன்னைக்கு ரொம்ப அழகா, ஸ்வீட்டா, லவ்லியா நாங்க கேட்ட எல்லா கேள்விக்கும் ரொம்ப ரொம்ப அழகா ஆன்சர் பண்ணியிருந்தீங்க. அண்ட் மரியா படம் மாதிரியே இன்னும் நிறைய படங்கள் ரிலீஸ் ஆகணும். அத பார்த்து இந்த மாதிரி நிறைய இன்டர்வியூஸ் நாங்க உங்கள எடுக்கணும்.
கண்டிப்பா.
எல்லாமே சூப்பர் டூப்பர் ஹிட் ஆகணும்னு சொல்லி Jaya TV சார்பாக வாழ்த்துக்கள தெரிவிச்சுக்கிறோம்.
Thank you,
Thank you
Thank you for
thank you
for joining.
coming.
so much.